திருச்சியில் இருக்கிற நீங்க ஒரு சின்ன பிசினஸா ஹோம் பேக்கிங் இல்ல வீட்ல இருந்தே ஊறுகாய் செஞ்சு விற்கிறது, இந்த ஸ்வீட்டு காரம் பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் சின்ன லெவல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபாயில இருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் லோன், அதுவும் கம்மி வட்டி விகிதத்துல. இதெல்லாம் போக உங்களுக்கு சப்சிடியா 35%, அதாவது 10 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு மானியமே கொடுத்துட்டு இருக்காங்க தெரியுமா? ஆமா மக்களே, உங்களோட சிறு குறு தொழிலை ஊக்குவிக்கிற விதமா PMFMEன்ற ஒரு ஸ்கீமை ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்றது உங்களை நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. முக்கியமா நான் சிறு தொழில்னு மென்ஷன் பண்ணது இந்த வீட்லயே செக்கெண்ணெய் செய்யறது, இட்லி பொடி, கரும்பு சாறு மிஷின்லாம் இருக்கும்ல அது, அப்புறம் இந்த பாலெல்லாம் வச்சு தயிர் மோர் வேணும்னு சின்ன லெவல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மிஷினரிஸ்லாம் வாங்குறதுக்கான காசு இருக்காது. இவங்களையும் ஊக்குவிக்கிற விதமா தான் கவர்மெண்ட் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு எந்த விதமான கல்வி தகுதியும் தேவையில்ல. உங்களுக்கு ஏஜ் 18க்கு மேல இருந்தா மட்டும் போதும். இந்த ஸ்கீமோட டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சனான M.Elakkiya அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு நீங்க கால் பண்ணி வாட்ஸ்அப்ல எல்லா டாக்குமெண்ட்ஸும் அனுப்பிச்சிங்கன்னா அவங்களே ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்தவித கமிஷனும் இல்லாம இந்த ஸ்கீம் எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இல்லைனாலும் வேற யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிருங்க.